Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் கொலையாளிக்கும் கருணை. ரொம்பவும் முக்கியமான ஒரு சமயத்தில் பத்மபாதருக்கு நரசிம்ஹமூர்த்தியின் ஆவிர்வாகம் ஏற்பட்ட கதையையும் கையோடு சொல்லிவிடுகிறேன். அவர் ஆச்சாரியாளின் சிஷ்யராகி ரொம்ப நாளான விட்டு நடந்த சம்பவம். காபாலிகர்களின் தலைவன் ஒருவன் இருந்தான். சுடுகாட்டில் வாசம் பண்ணுவது, நரபலி கொடுத்து மாம்சத்தையும் மஜ்ஜையையும் பச்சையாக தின்னுவது என்றிப்படி குரூரமாக வாமாச்சாரங்களை பின்பற்றி வந்த காபாலிகர்களின் தப்பையெல்லாம் ஆச்சாரியால் எடுத்துச் சொல்லி சாத்வீக வழிக்கு வரும்படி உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். அநேகம் காபாலிகர்கள் மனசு மாறினார்கள். சில பேர் மாறாமல் ஆச்சாரியாலிடம் ஒரே அடியாக துவேஷம் பாராட்டி கொண்டிருந்தார்கள். இவன் அப்படி ஒருவன். இவனால் அவருக்கு எதிர்வாதம் எதுவும் பண்ண முடியவில்லை. அவரை எப்படி தொலைக்கலாம் என்று பார்த்து கொண்டிருந்தான். ஒன்று பண்ணலாம், இவரோ மகா கருணையுள்ளவர், அதனால் அவரிடமே போய் நம் இஷ்டத்தை சொல்லுவோம் என்று நினைத்து அவர் தனியாய் இருந்த சமயத்தில் அவரிடம் போய் நமஸ்காரம் பண்ணினான். இதுவரை நான் விதவிதமாக பலி கொடுத்தும் கபாலி பிரத்யக்ஷமாகவில்லை. சாம்ராஜ்ய பட்டாபிஷேகமான ஒரு ராஜாவின் தலையையோ அல்லது அஷ்ட மகாசித்தி பெற்ற ஒரு ஆத்ம ஞானியின் தலையையோ பலி கொடுத்தால் நிச்சயம் பிரத்யக்ஷமாவார். ராஜாவின் தலைக்கு நான் முயற்சி பண்ணினால் அவன் என் தலையை வாங்கிவிடுவான். தாங்கள் மகாஞானி, மகா யோக சித்தர். அதனால் என் மனோரத பூர்த்திக்காக கருணாமூர்த்தியான தங்களிடம் வந்தேன் என்றான். இப்படி கூட ஒருத்தரிடம் தலையை கேட்பதுண்டா என்றால் ஆச்சாரியால் அப்படிப்பட்டவராக இருந்திருக்கிறார். காபாலிகன் கேட்டதில் அவருக்கு ரொம்பவும் சந்தோஷம் உண்டாயிற்று. அட, ஒன்றுக்கும் உதவாதது என்று நினைக்கிற இந்த மனுஷ சரீரம் கூடவா ஒருத்தனுக்கு ஈஸ்வர தர்சனமே கிடைப்பதற்கு உதவுகிறதாம்? மரம் பட்டு போனாலும் விறகாக உபயோகப்படுகிறது. மாட்டுக்கொம்பு ஈஸ்வர அபிஷேகத்துக்கே உபயோகமாகிறது. யானை தந்தமும் எத்தனையோ பிரயோஜனங்களை கொடுக்கிறது. மான் தோல், குரூரமான புலித்தோல் கூட தியானத்துக்கு ஆசனமாகிறது. மனுஷ்ய சரீரம்தான் எதற்கும் பிரயோஜனப்படாதென்று நினைத்தால் இதை ஒருத்தன் கேட்டு பெற வருகிறானே என்று சந்தோஷித்தார். உன் ஆசைப்படியே ஆகட்டுமப்பா, ஆனால் என் சிஷ்யர்களுக்கு விஷயம் தெரியப்படாது. அவர்கள் பொல்லாதவர்கள், உனக்கு ஏதாவது கஷ்டம் உண்டாக்குவார்கள். ஆகையால் நான் தனியாக தியானத்தில் இருக்கும் சமயத்தில் வந்து சிரசை எடுத்துக்கொண்டு போ என்றார்.
அப்படியே அப்புறம் அவன் அவர் தனியாய் தியானத்தில் இருந்தபோது வந்தான். கத்தியை உருவினான். எங்கே இருந்தோ பத்மபாதர் அங்கே வந்து குதித்தார். ஹஹா என்று பெரிசாக சத்தம் கேட்டது. ஆச்சாரியால் கண்ணை திறந்து பார்த்தார். காபாலிகன் உடம்பு கிழிப்பட்டு எதிரே மிருத சரீரமாக உயிர் நீங்கிய உடலாக கிடந்ததை பார்த்தார். பக்கத்தில் இருந்த பத்மபாதரிடம், என்னாச்சு, இது யார் பண்ணிய காரியம் என்று கேட்டார். அவர், எனக்கு ஒன்றும் தெரியல, கங்கையில் இருந்தேன், அப்புறம் எனக்கு என்னவோ மாதிரி ஆச்சு, இப்பத்தான் ஸ்வய பிரக்ஞை வந்திருக்கு என்றார். ஆச்சாரியால், ஓஹோ, உனக்கு நரசிம்ஹ மந்திரம் உபதேசமாய் இருந்ததா என்று கேட்டார். இருந்தது, ஆனால் ஒன்றும் பிரயோஜனமில்லை. சுவாமி என்னை ஏமாற்றிவிட்டு ஒரு வேடனுக்கு தரிசனம் தந்தார். என்னவோ சொன்னார். அவசியத்திலே வருவேன் என்று சொல்லும்போதே பத்மபாதருக்கு சட்டென்று தெளிவாயிற்று. ஓ, சொன்னபடிதான் இப்போது பண்ணியிருக்கிறார். அவர் ஆவேசித்துதான் இந்த காரியம் நடந்திருக்கிறது. இதைவிட ஆபத்தில் ரக்ஷணம் காட்ட ஒரு சமயமுண்டா என்று சந்தோஷித்து நரசிம்ஹ ஆச்சாரியால் இரண்டு பேரையும் நமஸ்காரம் பண்ணினார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தாமரை தாங்கிய தாளர். இது பிற்கால கதை. பத்மபாதர் ஆச்சாரியாலிடம் வந்து கொஞ்ச நாளில் நடந்த இன்னொரு கதை சொல்கிறேன். ஏன் பத்மபாதர் என்று பெயர் வந்தது என்னும் கதை. மகான்கள் பெயருக்கு பின்னால் பாதர் சேர்க்கிற மாதிரி கவுடர் கௌடபாதர் மாதிரி பத்மர் பத்மபாதர் இல்லை. பத்மபாதர் என்பதே முழு பெயர், காரண பெயர். ஒரு நாள் அவர் கங்கையின் அக்கறையிலும் ஆச்சாரியால் இக்கரையிலுமாக இருந்தார்கள். ஆச்சாரியால் ஈர வஸ்திரத்தினுடன் இருந்தார். பத்மபாதரிடம் காய்ந்த சுத்த வஸ்திரம் இருந்தது. சிஷ்யருடைய பக்தியை லோகத்திற்கு மற்ற சிஷ்யர்களுக்கு பிரகடனம் பண்ண வேண்டும் என்று ஆச்சாரியால் நினைத்தார். வஸ்திரத்தை இங்கே கொண்டு வா என்று எதிர்க்கரையில் இருந்தவரிடம் சொன்னார். குரு ஆக்ஞை என்றால் தட்டாமல் உடனே பண்ணிவிட வேண்டும் என்ற ஸ்மரணைதான் பத்மபாதருக்கு. அதில் நடுவே கங்கை இருக்கிற ஸ்மரணையே போய்விட்டது. ஆளை முழுங்குகிற மாதிரி ஆழமாக நதி ஓடுவது தெரியாமல் சமபூமியில் நடப்பது போல அவர் ஆச்சாரியால் இருந்த பக்கமாக பிரவாகத்தின் மேலேயே நடக்க ஆரம்பித்தார். அப்போது என்ன ஆயிற்றென்றால், அவர் எங்கேயெல்லாம் அடி வைக்க இருந்தாரோ அங்கேயெல்லாம் கங்காதேவி ஒரு தாமரையை புஷ்பித்து பாதத்தை தாங்கினாள்.
அதன் மேலாகவே அவர் எதிர்கரைக்கு வந்து குருநாதரிடம் வஸ்திரத்தை கொடுத்தார். பத்மங்களால் தாங்கப்பட்ட பாதத்தை உடையவரானதால் பத்மபாதர் என்று பேர் வந்தது. மற்ற சிஷ்யர்கள் எல்லாம் என்னமாக கங்கையை தாண்டிவிட்டாய் என்று ஆச்சரியப்பட்டார்களாம். அவரானால் இது என்ன ஆச்சரியம், எந்த குருநாதரை ஸ்மரித்தால் சம்சார சாகரமே முழங்காலளவு ஆகிவிடுகிறதோ அவரே ஆக்ஞை பண்ணும்போது இந்த கங்கை என்ன பிரமாதம் என்றாராம். பத்மபாதர் விஷ்ணு அம்சம், நரசிம்ஹ சாட்சாத்காரம் பெற்றவர். அதனால் விஷ்ணுவின் அம்சாவதாரமான வியாசரை ஆச்சாரியால் அடையாளம் கண்டுகொள்வதற்கு முந்தியே இவர் கண்டுவிட்டார் என்று ஒரு சம்பவம் உண்டு. அதுவும் காசியில் நடந்ததுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.